சோறு கையில் அளவா?
ஐயா, மதியம் சாப்பாடாயா?
ஆமாம்.
இப்போ காட்டில் உட்காந்து சாப்பிட்றீங்க, என்ன வேலையா?
குப்பை சேதாரம், குப்பை உரம் உரம் ஆ ஆ ஆமாம்.
உரம் போட வந்திருக்கீங்களா வயக்காட்டுக்கு? வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆ ஓகே.
என்ன சாப்பாடுயா?
அரிசி சாதம், கஞ்சி,
கஞ்சி குழம்புயா? வேறு என்ன குழம்பு?
மீன் குழம்பு, ம் வெங்காயம்.
மீன் குழம்பா? வெங்காயம் வேறு கொண்டு வந்திருக்கீங்களா? சின்ன வெங்காயமா?
ஆமாம், வெங்காயத்தை அடிக்கிறா.
சாப்பிடுங்கய்யா.
ஆ, தண்ணி ஊற்றி குடிப்போம்.
ஆ, குடிங்கய்யா. இப்போ அந்த வயக்காட்டுக்கு அடுத்த உழவுக்கு வந்து உரங்கள் போட்டு சரி பண்ண வந்திருக்கீங்க நீங்கய்யா? மாட்டு உரமா?
ம், ஆட்டு உரம்.
ஆட்டு உரம்.
ம்,
இப்போ வயலில் கொட்டியிருக்கீங்க, அது செம்ம பண்ணணும். ம். என்ன நெல் போடுறீங்களா, வேறு எதுவும் போடுறீங்களா?
நெல் நெல் தான்.
நெல் தானே? ம். உங்களுக்கு கஞ்சிக்கு நல்ல தோதான குழம்பு கூட்டுனா எதையா ரொம்ப பிடிக்கும்?
இது மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு, புளி மிளகா, அதுதான் பிடிக்கும்.
ஆ. ம். கஞ்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்,
ம். வேறு குழம்பு இல்லாமல் கூட்டுனா?
துவையல்.
துவையல்.
ம், டிவியில் போட்டு விட்டீங்களா?
ஆமாம்.
ஆ,
ம்.
எத்தனை மணிக்கு வர்றோம்?